தென்கிழக்கு ஆசியாவில் இந்தோனேஷியா நாட்டின் சுண்டா ஐலாந்து என்கிற தீவை தாயகமாக கொண்டதுதான் இந்த மேங்கோஸ்டீன் என்கிற பழம். புதிதாக வளர்ந்து வரும் மேங்கோஸ்டீன் மரத்தில் மேங்கோஸ்டீன் பழங்களை பறிக்க 8 முதல் 10 வருடங்கள் வரை எடுத்துக்கொள்ளும். மேங்கோஸ்டீன் பழத்தின் தோல் பகுதி அடர் ஊதா நிறத்திலும், உண்ணக்கூடிய உட்பகுதி வெள்ளை நிறத்திலும், மேலும் உட்பகுதி ஆரஞ்சு பழம் போன்று 4 முதல் 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்ட இப்பழம் சுவையில் பீச், ஸ்ட்ராபெரி மற்றும் சிட்ரஸ் பழங்களின் கலவையான சுவையை கொண்டதாக இருக்கு. பல மேற்கத்திய நாடுகளில் இப்பழத்தை இறக்குமதி செய்வதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதனால் குறைவான அளவிலேயே மேங்கோஸ்டீன் பழம் இறக்குமதி செய்யப்படுவதால் இப்பழம் அந்நாடுகளில் விலை மதிப்பு மிக்க பழங்களில் ஒன்றாக இருக்கு. அதிகளவு மேங்கோஸ்டீன் பழங்களை உற்பத்தி செய்யும் நாடு மற்றும் அதிகளவு மேங்கோஸ்டீன் பழங்களை ஏற்றுமதி செய்யும் நாடு தாய்லாந்து. உலகிலேயே அதிகளவு மேங்கோஸ்டீன் பழத்தை இறக்குமதி செய்யும் நாடு சைனா. சீன சந்தைகளில் மேங்கோஸ்டீன் பழம் மிகவும் பிரபலமாக உள்ளது. இந்தியாவில் கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் மேங்கோஸ்டீன் உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலங்களாக அறியப்படுகின்றது.